Hi, 5 minutes with Dr. Sathya. இன்னைக்கு என்னால முடியாது அப்படி சொல்றவரா நீங்க? என்னால இந்த ஒர்க் ப்ரெஷரை தாங்க முடியல, என்னால இந்த உடைஞ்சு கொண்டிருக்கிற திருமண வாழ்க்கையை சரி பண்ண முடியல, என்னால என்னுடைய குடிக்கார கணவனை சரி பண்ண முடியல, என்னால என்னுடைய சொல்வழி கேட்காத பிள்ளைங்களை சீர்திருத்தி கொண்டு வர முடியல, ஓவர் வெயிட்டா இருக்கிற என்னால என்னுடைய வெயிட்டை குறைக்க முடியல, இப்படி பல முடியாத்துகளை சொல்லுகிறவரா நீங்கள்? முடியாது முடியாதுன்னு யார் தெரியுமா சொல்லிட்டே இருப்பாங்க? சோம்பேறிங்க, கோழைங்க, அவங்க தான் அந்த வார்த்தைய அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ முடியாதுன்ற வார்த்தைய சொல்லாதீங்கன்னு நான் சொல்றேன், முடியும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன். இப்ப முடியும்னு சொல்றேன்ல, ஏன்னா அங்க ஒரு வழி பிறக்கும். ஆனா அது ஈஸியா வராது, குவிக்கா வராது, நீங்க நினைக்கிற கன்வீனியன்ட் டைம்ல வராது. ஒருவேளை அந்த பிரச்சனைக்கு மேல கீழே அதை சுத்தி அந்த பிரச்சனைக்குள்ளு கோடி ஊடுருவி இப்படியெல்லாம் தான் ஒரு வழி பிறக்கும். ஆனாலும் நிச்சயமாகவே ஒரு வழி உண்டாகும். ஏன்னா நீங்க அந்த பிரச்சனையை காட்டிலும் பெரிய கடவுளை நோக்கி பார்க்கணும். பிரச்சனை இருக்கு, இப்ப பெரிய கடன் பிரச்சனை இருக்கு, 10 லட்சம் கடன் இருக்கு. ஐயோ டாக்டர் 10 கிலோ வெயிட் குறைக்க சொல்லிட்டாங்க, ரொம்ப பெருசாதான் இருக்கு, மலை போல உங்க முன்னால இருக்கு, பெரிய பிரச்சனை தான். ஆனா அந்த பிரச்சனையை காட்டிலும் பெரிய கடவுள் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படின்றத மறந்துடக்கூடாது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கிறவரிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அந்த பெரிய கடவுள், உலகத்தை எல்லாம் படைத்த கடவுள் உங்களோடு கூடவே இருக்கிறதுனால அந்த பிரச்சனைய நிச்சயமாகவே மேற்கொள்ள முடியும். இந்த கடவுளை தேடி வேற எங்கேயும் போக வேண்டாங்க, அவர் உங்க கூடயே தான் இருக்கிறாரு. சோ இன்னைக்கு நாம என்ன டிசிஷன் எடுக்க போறோம் தெரியுமா? நம்ம முன்னால இருக்கிற பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு, பயங்கரமா இருக்கு, அதை பார்த்தா என்னால முடியவே முடியாதுன்னு சொல்லணும் போலதான் இருக்கு. ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன், என்னால முடியும் தான் சொல்ல போறேன். அந்த ஒரு டிசிஷன் எடுங்க. ஏன்னா உங்களுடைய பிரேக் த்ரூ கிடைக்கக்கூடிய அந்த கடைசி நேரங்கள்ல நீங்க ஒரு வேளை இருக்கலாம். அந்த நேரத்துல போய் சோர்ந்து போய் என்னால முடியல, இதுக்கு மேல என்னால போராட முடியாது, ஜெபிக்க முடியாது, இந்த பிரச்சனை என்ன அப்படி அமைக்கிறோமோன்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. பைபிள்ல நாகமான் அப்படின்னு ஒரு கேரக்டர், சீரியா தேசத்துல உள்ள ஒரு பெரிய படைத்தளபதி. ஆனா அவனுக்கு ஒரு பெரிய நோய் இருக்கு, குஷ்டரோகம் இருக்கு, லெப்ரசி இருக்கு. அப்போ ஒரு அடிமை பெண் என்ன சொல்லுகிறா, எருசலேம் தேசத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர்கிட்ட போனா இவருக்கு சுகம் கிடைக்கும். உடனே இந்த நாகமான் என்ன செய்யறான், ராஜா கிட்ட போய் எருசலேம் ராஜாக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர், அப்புறம் அந்த தீர்க்கதரிசிக்கு கொடுக்கறதுக்கு கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு தன்னுடைய படை வீரர்கள் ஒரு சிலரோடு அவன் எருசலேமுக்கு போறான். அங்க போய் சேர்ந்த பிறகு அவன் என்ன நினைச்சான், தான் ஒரு பெரிய படை தளபதி, அந்த தீர்க்கதரிசி வந்து தான் தலை மேல கைய வச்சு பி ஹீல்ட் அப்படின்னு சொல்லுவாரு, நம்மளுக்கு உடனே சுகம் கிடைச்சிரும் அப்படின்லாம் நினைச்சிட்டு அவன் அங்க நிக்கிறான் எதிர்பார்ப்போடு. ஆனா அந்த தீர்க்கதரிசி எலிசா என்ன சொல்லி விடுறாரு, நாகமான போய் யோர்தான் நதியில 7 தடவை முங்க சொல்லுங்க. எனக்கு பயங்கர கோபம் அதை கேட்ட உடனே. எங்க ஊர்ல வந்து என்ன ஆறு குளம் இல்லையா போய் முங்குறதுக்கு, இந்த எருசலேம் தேசத்தில் உள்ள யோர்தான் நதியில போய் என்னைய முங்க சொல்றாரு இந்த தீர்க்கதரிசி, நான் அவர் இப்படி எனக்கு என்னைய தொட்டு சுகப்படுத்துவார்ல நினைச்சு வந்தேன் அப்படின்னு சொல்லி பயங்கர கோபத்தோடு ஊருக்கு போறதுக்கு திரும்புறாரு. அப்போ அவன் கூட உள்ள அந்த ஊழியக்காரர்ல ஒருத்தன் சொல்றான், ஐயா அவர் வந்து ஏதாவது கடினமான ஒரு காரியத்தை செய்யறதுக்கு சொல்லியிருந்தாருன்னா நீங்க செஞ்சிருப்பீங்கல்ல, இப்ப என்ன அந்த யோர்தான் நதியில 7 தடவை முங்க தானே சொல்றாரு, செஞ்சு பாருங்களேன் அப்படின்னு சொன்னோடனே சரி நீ இவன் போய் அந்த யோர்தான்ல முங்குறான். 1 2 3 ஒண்ணுமே நடக்கல, முங்கி எழும்பியாச்சு, சரீரத்துல ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது, அப்படியே தான் இருக்கு. 4 5 6 இன்னும் ஒண்ணுமே நடக்கல. எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க சுத்திலும். நாகமான பாக்குறான் தன்னுடைய சரீரத்துல ஏதாவது கொஞ்சம் குறைஞ்சிருக்கா, வித்தியாசம் தெரியுதா, ஒண்ணுமே இல்லை, அப்படியே இருக்கு. ஆனாலும் 7வது தடவை முங்குகிறான், ஒண்ணும் நடக்கல. முங்கி எழும்பும் பொழுது அவனுடைய சரீரத்துல அவ்வளோ ஒரு மாற்றம், கம்ப்ளீட் ஹீலிங் கிடைச்சிருச்சு. அப்படி சரீரம் ஒரு குழந்தைக்கு சரீரம் மாதிரி ஸ்மூத்தா மாறிடுச்சு. அந்த 7வது தடவையில கடைசி நொடி பொழுதுல ஒரு மிரக்கிள் நடக்குது, ஒரு அற்புத ஹீலிங் நடக்குது. சோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் நீங்க சோர்ந்து போகாதீங்க, என்னால முடியாதுன்னு சொல்லாதீங்க. நீங்க கடவுளை நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு ஒரு வழியை உண்டாக்குவார். 1 வருஷமா, 2 வருஷமா, 5 வருஷமா, எவ்வளவு நாள் நீங்க அதுல போராடுறீங்கன்னு தெரியாது. ஆனா இப்ப அது ஒருவேளை உங்களுடைய பிரேக் த்ரூ கிடைக்கக்கூடிய அந்த 7வது முழ்கலின் கடைசி நொடிகளாக இருக்கலாம். இந்த நேரத்துல சோர்ந்துராதீங்க, கடவுள் நிச்சயமாகவே வழி உண்டாக்குவார். ஸ்ட்ராங்கா நில்லுங்க, நிச்சயமாகவே ஜெயம் பெறுவீர்கள். God bless you. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது போல அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ல. நீங்க அனுப்புற எத்தனையோ பேர்ல ஒருத்தருக்கு இது அன்னைக்கு தேவையான ஒரு செய்தியா இருக்கலாம். ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.